బాగున్నాను తంబి గారు. భోజనం అయిందా? ఏ భోజనం ఈరోజు? லேட் ஆயிடுச்சு லைவுக்கு. ஓ நோ! என்னாச்சு பெருகு அன்னம் ఈరోజు? ஆ, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரைஸ் பண்ணேன். ஃப்ரைட் ரைஸ் சேம் தான். பட் நெத்திலி ஃப்ரை ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன். நெத்திலி மீனை வாங்கிட்டு வந்துட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன். சூப்பர்பாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பட் சூப்பர்பாக வந்துச்சு. ஃபஸ்ட் is the பெஸ்ட்டுன்ற மாதிரி மொதல் வாட்டிக்கே நல்லா வந்துச்சு. அவங்களுக்கு ஆக்சுவலாக மாம்ஸுக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னை கேட்பாங்க, எனக்கு பிடிக்காது ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு. ஐ மீன் எனக்கு அது பிடிக்காது. அதனால நான் மோஸ்ட்லி செய்கிறேன் அப்படின்ட்டு தள்ளிட்டே போயிடுவேன். இன்னைக்கு என்ன நினச்சேன்னா, எல்லா வெஜிடபிளும் வாங்கி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ நான் என்ன பிளான் பண்ணேன், சரி சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் பண்ணி சிக்கன் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுப்போன்ட்டு நினச்சி பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறமா இன்றைக்கி மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இப்போ மீன் நல்ல ஒரு சீசன் நல்லா கிடைக்கும். இந்த டைமில் என்னென்ன மீன் அவைலபிளோ, சில டைம் நெத்திலி கிடைக்கும், சில டைம் இறால் கிடைக்கும், சில சமயம் வாழை மீன் கிடைக்கும். எது எது அவைலபிளாக இருக்கோ அதை விட ப்ரைஸ் ரொம்ப லோவாக இருக்கணும். அதுதான் மெயின் மஸ்ட்டாக இருக்கணும். நமக்கு மீனும் நல்லா கிடைக்கணும், ப்ரைஸ் வைஸும் நம்ம லெஸ்ஸாக இருக்கணும், குவான்டிட்டி வைஸும் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தானே, அதனால் நான் இதெல்லாம் ஒரு டேலி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்குவேன். நிறைய வாங்க மாட்டேன், பட் எங்கள் ரெண்டு பேருக்கு போதுமானதாக இருக்கும். அதனால எது எதெல்லாம் அவைலபிளோ அதை வாங்கிக்குவேன். சிக்கனை கொஞ்சம் தள்ளி, நீ கொஞ்சம் தள்ளு ஒத்து அப்படின்னு தள்ளி தள்ளி வச்சுருவேன். ஸோ அதனால் சிக்கனுக்கு பதிலாக ஃபிஷ்ஷு. சரி வாங்கினது வாங்க, நெத்திலி வாங்கிட்டோம், ட்ரை பண்ணிவிடுவோமே, இப்படி பண்ணி கொடுப்போமே, எப்படியும் அவங்க நான் என்ன பண்ணி கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்ருவாங்க. அது எதுவாக இருந்தாலும் பழைய கஞ்சா இருந்தால் கூட சரி, அதை நான் கொடுத்தா அவங்க சந்தோஷமாக குடிப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சது செய்யணும்ல, அதனால் அதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கட்டுமே சொல்லிட்டு நெத்திலி ஃப்ரை பண்ணி அதை ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன். பட் மாசு வேறு லெவலாக இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு ஃப்ரைட் ரைஸே பிடிக்காது, நானே சாப்பிட்டேன். ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கிட்டோம். நான் என்ன நினச்சேன்னா, இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டு காலையில் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், அவங்க சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் சாப்பிட்டு பார்த்ததும் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. சொல்லவா வேணும், நெத்திலி மீன் வறுவலோட அந்த ஃப்ரைட் ரைஸ் ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. மோத்து வாட்ரி.
ట్రై చెయ్యి తంబి. నువ్వు కూడా ట్రై చెయ్యి. ఒకసారి తీసుకొని చెయ్యి. ఇలాంటి టైం దా మనకి దొరుకు ఆహ్, సీజన్‌లో మనకి అది దొరుకుతది. ఈ టైంలో. ఆ టైం తీసుకొని నువ్వు చేయొచ్చు. నెత్తిలి ట్రై చేసేదానికి నేను చెప్తాను. అంతే. అంతే. <chuckles> నువ్వేం చేస్తావు బాబు? కా పని చేస్తావా? వర్కింగా? ఆర్ స్టడీయా? என்ன டாடி காஃபியா குடிக்கிற? எனக்கு என்ன போட்ட? எனக்கு ஒண்ணும் போ இல்ல அதான் எனக்கு கலந்துருக்கு எனக்கும்.
சூடா இருக்கே.
என்ன காஃபியா?
Coffee.
Okay. Hi Dhruv. Babu. Working. Okay. లేదుపా. ఇక్కడ వర్షం లేదు. కానీ అట్టదా ఉండింది వెదరు. కానీ రా రాట్లేదు.
எப்படி எடுத்துன்னு வரது?
హాయ్. లేదు இருக்கட்டும் மாறட்டும் டாடி. ஐயோ!
ஐயையோ.
சரி சரி பரவாயில்ல. உன் சேர் போட்டு உட்கார ஓடியா. ஹாய். தட்சிணாமூர்த்தி. அப்படியே ஒரு லைவ் போட்டு லைக் போட்டுருங்க. ஹாய் மாமா. டாடி மாம்சு உனக்கு தம்பி மச்சான் ஹாய் சொல்றாரு.
ஹாய் மச்சான், எப்படி இருக்கீங்க?
Thank you. Daddy பதினோரு மணி ஆயிடுச்சா? என்ன அது மணி?
இருப்பா. ஆமா, கரெக்டா ரெண்டு நிமிஷம்ல கம்மியாயிடுச்சு.
Sorry Sumi. Y? எதுக்கு சாரி சொல்றீங்க? டிராவல் மெம்பர்ஷிப்ல நான் ஆக்சுவலா மெம்பர்ஷிப்.